சைமா அவார்டில் உலக நாயகன் கமல்ஹாசன் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அப்போது ஆங்கராக பண்ணிகிட்டு இருந்த சதீஷ் வந்து ஒரு கேள்வி கேட்டார், நீங்களும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிக்க போகிறீங்கன்ற ரூமர் உண்மையா அப்படின்றதுக்கு மேடையிலேயே அவர் சொல்லிட்டார், நாங்கள் தான் முடிவு பண்ணோம், ஒரு பிஸ்கட்டை ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட வேணாம், ஆளுக்கு ஒரு ஒரு பிஸ்கட் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணோம். இப்போ வந்து அப்படி இல்லை, சரி போதும் ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்லான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஸோ ரஜினி சாரும் kamal சாரும் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போது இந்த ரஜினி சாரும் kamal சாரும் லோகேஷ் கனகராஜ் இயக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். இது வந்து ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் இப்போ வந்து இன்பன் உதயநிதி வந்து சிஇஓவாக பதவி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய வரையில் வரும். இப்போது ஏன் வந்து இவ்வளோ பெரிய பேனர் இந்த ஒரு விஷயம் வணிக ரீதியாக இது என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேசி ஆகணும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும், க kamal சாருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வேல்யூயும் லோகேஷ் எப்படி பிடிப்பார், எப்படி பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடியும் சில வீடியோக்களில் பேசியிருப்போம். என்ன தான் kamal சார் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரே ஒரு சின்ன ஃப்ரேமில் வந்து ரஜினி சார் அசத்திட்டு போயிடுவார். ஸோ இது ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணணும். அதே மாதிரி ரஜினி சார் என்ன தான் இது பண்ணாலும் உங்களை மாதிரி ஸ்டைலில் என்னால் பண்ண முடியலையே சார் அப்படி அப்படின்னு சொல்லி kamal சார் யோசிப்பாருன்னு நம்ம நிறைய இடங்களில் பேசியிருப்போம். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் எப்படி லோகேஷ் பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவார் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஐயப்பாடு இருக்குன்னே வச்சுக்கிடுவோமே. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எடுக்கிறதுக்கு இன்பன் உதயநிதி உள்ள சிஇஓ வரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ஏற்கனவே கலைஞர் டிவிக்கு ஒரு சிஇஓ இருக்கார், இப்போ இங்கேயும் வராரு. red giant movies கொஞ்ச நாளாக வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திரும்பவும் ப்ரொடக்ஷன்ஸ்குள்ளே இறங்குறாங்க. ப்ரொடக்ஷன்ஸில் இறங்கும்போது நீங்கள் பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரஜினி சாருக்கு நூற்றம்பது கோடி, kamal சாருக்கு ஒரு நூற்றம்பது கோடி. இது இன்றைய மார்க்கெட் நிலவரம். மேபி அது கொஞ்சம் அதிகமாகலாம், ரெண்டு பேரும் வராங்க அப்படின்னும் போது. லோகேஷ் கனகராஜுக்கு ஐம்பது கோடி. ஸோ கிட்டத்தட்ட இதுவே ஒரு முந்நூற்றம்பது கோடி வந்துடுது. அதுக்கப்புறம் மற்ற ஆர்டிஸ்ட் அது இதுன்னு போக ஒரு ஐம்பது கோடி வச்சுக்குவோம், நானூறு கோடி வந்துடுது. இப்போது படத்தோட production cost Kamal sir Rajini sir அப்படின்னும் போது ஒரு பிரம்மாண்ட விஷுவல்ஸு, லோக்கியோட படங்களோட ஸ்டைல் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கமர்ஷியலாகவும் இருக்கணும், ஆக்ஷன் பேக்கடாகவும் இருக்கணும், எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அது பேன் இண்டியா படமாக இருக்கணும், இன்னும் சொல்ல போனால் அது இன்டர்நேஷ்னல் படமாக இருக்கணும் அப்படின்னும் போது நூறு கோடியில் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது, ஒரு இரநூறு கோடி வச்சுக்குவோம். இப்போ இரநூறு கோடி வருதுன்னும் போது ப்ரீ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு வெறும் ஆர்டிஸ்ட்டு இதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு கோடி கிட்ட தேவைப்படுது. இப்போது அறநூறு கோடி ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அறநூறு கோடி ரூபாயை எடுத்துருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போது லோகி அப்படிங்கிற இந்த ஒரு ஆளுமை என்ன மாதிரியான கதைக்களம் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அறநூறு கோடி ரூபாய்க்கே ஒரு பட்ஜெட்டு இருக்குது அப்படின்றத தாண்டி என்ன மாதிரியான கதைக்களம்னு ஒன்று ரொம்ப முக்கியம். இப்போது ரஜினி சாரையும் kamal சாரையும் நண்பர்களாக காட்ட முடியுமா, இல்லை ரஜினி சாரையும் kamal சாரையும் எதிரிகளாக காட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கதை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த கதை என்ன மாதிரியான கதையாக இருக்கும், ஆடியன்ஸை எந்த அளவுக்கு திருப்திப்படுத்தும்? ஏன்னா இப்போது kamal சார்லாம் எப்படின்னா அதில் எல்லாமே தெரிஞ்சு வச்சவர், தெரிஞ்சவர். ரஜினி சார் அப்படிலாம் தெரிஞ்சாலும் அவர் சைலண்ட்டாக என்ன வேணுங்கிறத பற்றி மட்டும் யோசிக்கக்கூடியவர். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் திருப்திப்படுத்தணும், ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் க கன்சிடர் பண்ணும்போது லோக்கிக்கு தான் இது ஒரு பெரிய சுமை. இது எந்த அளவுக்கு சுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரஜினி சாரும் சரி kamal சாரும் சரி கிட்ட ரிட்டையர் ஆகிட்டாங்க, ரெண்டு பேருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க. இப்போ எல்லாம் வரது எல்லாமே எக்ஸ்ட்ரா போனஸ் தான். பென்ஷன் காசுன்னு வச்சுக்கோமே, பென்ஷன் காசு பாப்பா இவ்வளவு, ஆமாம் பென்ஷன் காசு இவ்வளவு தான், அத்தனை வருஷம் சினிமாவில் இருந்திருக்காங்க, அதனால பென்ஷன் காசு வருது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்தோன்னா பிராண்ட் வேல்யூ தான். லோக்கியே சொன்னார், நான் கூலி படத்தில் வந்து ரஜினி சார் வாய்ஸ் யூஸ் பண்ணல, ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணேன் அப்படின்றாரு. அப்போ நம்ம ரஜினி வாய்ஸ் சார் வாய்ஸ்ன்னு நம்ம நம்புகிறோம். kamal சார் ஏஐ படிச்சுட்டு வந்திருக்காரு. அப்போது உங்களுக்கு இது இந்த இரண்டு முகங்கள் அப்படிங்கிறது வணிக ரீதியான சினிமாக்களுக்கு தேவைங்கிறது தான் இந்த இரண்டு முகங்கள், இவங்க ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே தவிர மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறது, இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, இது எல்லாமே என்னென்னா இவங்களுக்கு வந்து அடிஷ்னல் போனஸ். ஸோ இப்போ பிரச்சனை யாருக்குன்னா லோகிக்கு மட்டும்தான். லோகி இதை எப்படி ஹேண்டில் பண்ணி எல்லாரையும் கொண்டு வந்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். கதைக்களம் என்ன மாதிரியான கதைக்களம் எடுக்க போகிறாரு, இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் படமாக எடுக்க முடியுமா, இல்லை யூனிவர்சலில் கொண்டு வர முடியுமா? யூனிவர்சலில் கொண்டு வரணும் அப்படின்னா இவங்களுடைய வயதையும் நம்ம கருதி சில விஷயங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்த பார்ட் டூ லீடும் அதுக்கேற்றாப்புல ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. இன்னொரு பக்கம் லோக்கி அதுக்கடுத்து கைதி டூ முடிச்சுட்டு அடுத்தடுத்து வரிசையாக ப பைப் லைனில் நிறையா படங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்காரு. இப்போ இந்த ஒரு படமும் உள்ளே வச்சுருக்காரு அப்படின்னும் போது எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கதை யாரை சார்ந்து நடக்கும், ரஜினியை சார்ந்து நடக்குமா, கமலை சார்ந்து நடக்குமா, இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளே இருக்குது. அப்போது இது நடக்குமா நடக்காதா, இது எவ்வளோ டைம் எடுக்கும், இது உண்மையிலே ஹைப்பு கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. எது இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் யோசிக்க வேண்டியது, இப்படி தான் kamal மணிரத்னம் முப்பத்தாறு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் சேர போகிறாங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுது அப்படின்னு பயங்கரமாக பேசுனாங்க. நம்ம போய் உட்காந்து என்ன கதி ஆச்சுங்கிறது நமக்கு தெரியும், சரிங்களா? இதை நம்ம பேசிதான் ஆகணும். ஸோ kamal சார் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்தியன் டூ எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி இந்தியன் டூ சங்கர் உள்ளே வராரு, பெரிய கம்பேக்கு. இந்தியன் டூ வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு நினச்சோம். இந்தியன் டூ எந்த அளவுக்கு அடி வாங்குச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ரஜினி kamal அப்படிங்கிற ஒரு விஷயம், இவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது படங்கள் நினைக்கிறேன். ஒம்பது படங்கள் வந்து ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு பேருமே லீடாக சொல்கிறது, அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த படங்கள் எல்லாமே பண்ணும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ இந்த படங்கள் பண்ணும்போது அதே வேவ் லென்த்து இவங்களுக்குள்ளே இருக்கும். பட் அந்த கதைக்களம் எதை சொல்லும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, இதுதான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக நிற்குமோ அப்படிங்கிறது தோணுது. ஆக மொத்தத்தில் ரஜினி kamal இவங்க ரெண்டு பேரும் ஆடுபுலி ஆட்டம் ஆடுற களத்தில் இப்போது ஆடா புளியாங்கிறது பிரச்சனை இல்லை, அது காய நகர்த்துற அந்த கட்டம் தான் பிரச்சனை. இந்த கட்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல தான் வந்து இந்த படமும் இருக்கும். ஆனால் இது ஒரு கிராண்ட் ஓப்பனிங், இது ஒரு பெரிய பிராண்டிங்கு. இந்த பெரிய பிராண்டிங் யாருக்காக அப்படின்னா அடுத்த தலைமுறை ஒரு சிஇஓ வராரு, அவரை வந்து அடுத்த ப்ரொபகண்டா பண்ண இவர் யார் என்ன எல்லா மக்களையும் பார்த்து பேச வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நடக்கிற ஒரு விஷயந்தான் இது. எந்த அளவுக்கு இன்னும் டீப்பாக போகும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடுத்தடுத்து வர அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து தான் நமக்கே தெரியும் அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் ரஜினி, kamal இவங்க ரெண்டு பேரையும் லோகேஷ் கனகராஜ் வச்சு இயக்கி அந்த படத்தை ஹிட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண காரியம் கிடையாது. அது வந்து ரொம்ப அசாத்தியமான ஒரு அசட்டு தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் தாண்டி மக்களுக்கு இந்த கதையை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வேணும். அதுகளவுக்கு மெனக்கெட வேண்டிய கட்டாயத்தில் இப்போ லோகேஷ் தான் இருக்கார்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.